அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவத்தில் அலகு இரண்டு அண்டம் மற்றும் விண்வெளி இந்த பாடப்பகுதியை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கான உங்களுக்கு வினாக்களுக்கான விடைகள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் பிளேலிஸ்ட்டோட லிங்க் இருக்குது. அதில் போய் நீங்கள் அனைத்து பாடத்திற்கான விடைகளும் பார்த்துக்கலாம். சரியா? நம்ம வந்து பார்ட் ஒன் வீடியோவில் எது வரலும் பார்த்தோம் அப்படின்னா புவிய கோட்பாடு, அதாவது இது ஃபுல்லாகவே தொலைநோக்கியின் வருகை வரலும் நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம சூரிய மைய மாதிரி பற்றி பார்க்கலாம். சரியா? சூரிய மைய மாதிரி, அதாவது அந்த சிக்கலான புவி மைய நீள்வட்ட மாதிரியை ஏற்கனவே புவி மைய நீள்வட்ட பாதையை பற்றி பார்த்தோம். அந்த புவி மைய நீள்வட்ட மாதிரியை வந்து ஏற்றுக்கொள்ளாத நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் வந்து சூரியனை மையமாக கொண்டு பூமியை மற்றும் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருவதாக கூறினார். இதில் புவி இதில் என்ன சொன்னாங்க? புவி மைய நீள்வட்ட மாதிரியில் பூ பூமியை சுற்றி தான் சூரியன் இதெல்லாம் நிலவை சுற்றி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய மையம் மாதிரியில் சூரியனை மையமாக கொண்டு தான் பூமி மற்றும் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருதுன்னு யார் சொல்கிறாங்க? நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் வந்து சொல்கிறாரு. ஏன்னா அந்த சிக்கலான அமைப்பை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலை, புவிமைய நீள்வட்ட மாதிரியை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ வந்து சூரியனின் எதிரெதிர் பக்கங்களில் பார்த்தோம் அப்படின்னா பூமி மற்றும் செவ்வாய் இருப்பதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு சூரியன் நல்லா கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. சூரியன் இருக்குது, அதுக்கு எதிரெதிர் பக்கங்களில் என்ன இருக்குது? பூமி மற்றும் செவ்வாய், இந்த ரெண்டு இருக்குது. அந்த செவ்வாய் பார்த்தோம் அப்படின்னா இரண்டும் அவை இரண்டும் ஒரே பக்கத்தில் இருப்பதனை விட மங்கலாக தெரியும். எப்படி தெரியும்? செவ்வாய் வந்து அந்த இரண்டும் ஒரே பக்கத்தில் இருக்கிறத விட எப்படி இருக்குன்னா மங்கலாக தெரியும். பூமி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாள்களில் சூரியனை சுற்றி வருகிறது. இது வந்து நம்மளுக்கு கேள்விகள் வரலாம். பூமி வந்து எத்தனை நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறதுனா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களில் வந்து சுற்றி வருது. சூரியனை பூமி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களிலும் செவ்வாய் வந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களிலும் சுற்றுகிறது. பூமி வந்து செவ்வாய் கிரகத்தை நெருங்கும் போது அதனை முந்தி செல்லும் போதும், அதாவது பூமி வந்து செவ்வாய் கிரகம், பூமி செவ்வாய் ரெண்டுமே சூரியனுக்கு முன்னாடி இருக்குது. அந்த பூமி வந்து செவ்வாய் கிரகத்தை நெருங்கும் போதும் முந்தி செல்றப்பையும் செவ்வாய் வந்து பிற்போக்கு இயக்கத்தை மேற்கொள்ளுது. இந்த இத்தகைய அனைத்து நிகழ்வுகளையும் நம்ம எளிய வழியில் சுருக்கமாக நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சூரியன் மையத்தில் இருக்குதா இல்லையா என்பதை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னா, இப்போ சூரிய மைய கோட்பாட்டுக்கு ஆதரவாக கலீலியோ வந்து வெள்ளிக்கோளை உற்று நோக்கினார்.
வெள்ளிக்கோளை உற்று நோக்கி நிறைய ஆதாரங்களை வந்து அளித்தார். அந்த ஆதாரங்கள் என்னென்ன ஆதாரங்கள் அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஆயிரத்தி அறுநூற்றி பத்துலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்று அந்த ஒரு வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தொலைநோக்கியின் மூலம் கலீலியோ வந்து என்ன பண்ணார்? வெள்ளிக்கோளை வந்து உற்று நோக்கினார். அந்த வெள்ளிக்கோளை உற்று நோக்கிறப்ப அவருக்கு என்னென்ன தெரிஞ்சிச்சு, என்னென்ன இதுன்னா அது வந்து வெற்று கண்ணுக்கு வெள்ளி வந்து ஒரு பிரகாசமான புள்ளியாக தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கண்ணால் பார்த்தோம், நார்மலாக எதுவுமே தொலைநோக்கி மூலமாக பார்க்கறல, டெலஸ்கோப் மூலமாக எதுவுமே இல்லாமல் நம்ம நார்மலாக கண்ணால் பார்க்குறப்ப அந்த வெள்ளிக்கோள் எப்படி இருக்குன்னா ஒரு பிரகாசமான ஒரு புள்ளியாக தான் தெரியும். இதே வந்து நம்ம டெலஸ்கோப், அதாவது தொலைநோக்கியை கொண்டு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வெள்ளிக்கோளோட வடிவத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. நிலவை நிலாவை போல் வெள்ளியும் வந்து பல நிலைகள் கொண்டுள்ளது. நம்ம நிலவில் பல நிலைகள் பார்த்துருக்கோம், சரியா? ஒவ்வொரு நிலைகள் பிறை வடிவத்தில், குமிழ் வடிவத்தில் இருக்கும். இதில் வளர்பிறை, தேய்பிறை, இந்த மாதிரி நிலவில் ஒவ்வொரு நில் நிலைகள் இருக்கும். அதே மாதிரியும் வெள்ளியிலையும் பல நிலைகள் வந்து இருக்குது. அதை பார்த்து கலீலியோ என்ன பண்ணாரு, ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சார். பிறை வடிவத்திலிருந்து குமிழ் வடிவத்திற்கு அதோட வடிவம் வந்து மாறியது. என்ன வடிவத்தில் இருந்துச்சு? பிறை வடிவம். நம்ம ஏற்கனவே பிறை வடிவம் பார்த்துருக்கோம் எப்படி இருக்கும்னு. அந்த பிறை வடிவத்தில் இருந்து எந்த வடிவத்திற்கு மாறியது? குமிழ் வடிவத்திற்கு மாறியது. அதே மாதிரி கிரகத்தின் அளவும் எப்படி இருக்குன்னா வேறுபட்டது. கிரகமானது குமிழ் நிலையில் இருந்தபோது அதன் அளவு எப்படி இருக்கும்? சிறியதாகவும், அது மெல்லிய பிறை போல் இருந்தபோது பல மடங்கு அது அதன் அளவு எப்படி இருந்துச்சு? பல மடங்கு அதிகமாக இருந்துச்சு. அதாவது கிரகம் வந்து குமிழ் நிலையில் எப்படி இருந்துச்சு? சிறியதாகவும், இதே வந்து மெல்லிய பிறை போல் இரு இருக்கிறப்ப அதோட அளவு பல மடங்கு பெரிதாக இருந்தது. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் சூரியன் இருக்குது. இப்போ இதுதான் வெள்ளி சூ சூரியன் சுற்றுப்பாதை, வெள்ளி வந்து சுற்றுப்பாதை, பூமி இங்கே இருக்குது, வெள்ளியோட சுற்றுப்பாதை. இது எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள், இதுதான் பிறை வடிவம். முதல்ல இருக்க போகிறது பிறை வடிவம் அப்படியே மாறி குமிழ் வடிவத்திற்கு வருது. சரியா? இங்கே இருக்கா இல்லையா? இதுதான் இதுதான் புவி மைய மாதிரியில் வெள்ளியின் நிலைகள் வந்து எந்த மாதிரி இருக்கும் அதான் சொல்லியிருக்காங்க. குமிழ் நிலையில் இருந்தபோது அதோட அளவு எப்படி இருக்கும்? சிறியதாக இருந்துச்சு. அது அப்படியே மெல்லிய பிறை போல், இந்த பிறை மாதிரி இருக்குல்ல, அந்த பிறை மாதிரி இருக்கிற அதோட அளவு எப்படி இருக்கும்? பெரிதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்த மாதிரி வெள்ளி வந்து வெள்ளி சுற்றி வரும்போது பல நிலைகளை வந்து வெளிப்படுத்தியது. சில நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரகம் வந்து அருகில் இருக்கும்போது அதோட அளவு எப்படி இருக்கும்? பெரியதாக இருக்கும். அதே தோ தூரத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி இருக்கும்? அதோட அளவு வந்து சிறியதாக இருக்கும். இதை வச்சு நம்ம அதோட வெளிச்சத்தை, அந்த ஒளியை வந்து பிரகாசத்தை வந்து வேறுபாட்டுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். வெள்ளியில் வந்து இந்த மாறுபாடுகள், இந்த மாதிரி மாறுபாடுகளை விளக்கிறதுக்கு புவி மைய கொள்கையால் முடியாது அப்படின்னு கலீலியோ வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு.
இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் குமிழ் வெள்ளி. இந்த இரண்டாவது முழு வெள்ளிங்கிறது இந்த முழு வெளிச்சத்துடன் இருக்கக்கூடியது. இதுதான் குமிழ் வடிவத்தில், பிறை பிறை வடிவத்தில் இருந்து குமிழ் வடிவம் இருக்குல்ல, இந்த இரண்டாவது. இது அரை வடிவம், பிறை வடிவங்கிறது இது. சரியா? இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும், வேறுபாடு பார்த்துக்குங்க. குமிழ்னா என்ன, பிறைனா என்ன ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் பார்ட் ஒன் வீடியோவில். அப்போ இங்கே இதை பார்த்துக்குங்க. அரை வடிவம்னா அரை பகுதி வெளிச்சமாகவும் அரை பகுதி இருளாகவும் இருக்கக்கூடியது. பிறையில் பார்த்துங்க வெளிச்சம் வந்து கம்மி, அந்த பிறை தான் அரை வெளி வெளிச்சம் எப்படி இருக்குது, குறைந்து ஒளி அளவு குறைந்தும் இருளாக அதிகமாக இருக்கும். ஆனால் குமிழில் வெளிச்சம் அதிகமாகவும் இருள் கம்மியாகவும் இருக்கும். முழு வெளியில் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். சரியா? இதுதான் சூரிய மைய மாதிரியில் வெள்ளியின் நிலைகள். இதுதான் சூரிய மைய மாதிரியில் இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா புவி மைய மாதிரியில் அது வந்து தெளிவாக என்ன பண்ண முடியல, அதை வந்து விளக்க முடியல, வெள்ளியோட இயக்க நிலைகள் மாறுபாட்டை வந்து விளக்க முடியல. இதில் வெள்ளி பார்த்தோம் அப்படின்னா சூரியனை செ சுற்றி சென்று, வெள்ளி எங்கே இருக்குது, இங்கே பாருங்கள், வெள்ளி எங்கே சுற்றிட்டு இருக்குது, சூரியனை சுற்றி தான் வருது. அந்த சூரியனை சுற்றி சென்று கொண்டிருக்கும் போது அதோட சுற்றுப்பாதை வந்து பூமியின் சுற்றுப்பாதையை விட எப்படி இருக்குது, குறைவாக இருக்குது. அதனால எப்போதும் வெள்ளி வந்து சூரியனுக்கு எப்படி இருக்கும், அருகிலேயே இருக்கும். வானத்தில் பார்க்குறப்ப வெள்ளி எந்த இடத்துல இருக்கும், சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கும். சரியா? இப்போ வந்து நான் நான் நைட் டைமில், அதாவது நள்ளிரவில் பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கிறதுனால நைட்டு நள்ளிரவில் வெள்ளியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. இர அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பூமிக்கு அருகில் வர்றப்ப, இப்போ சூரியனுக்கு அருகில் இருக்கிறப்ப வெள்ளியை பார்க்க முடியாது. இதே பூமிக்கு அருகில் வர்றப்ப சூரியனுக்கு எதிர்பக்கத்தில் இருந்ததை விட எப்படி இருக்கும், பெரியதாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும் வெள்ளி வந்து. வெள்ளி வந்து பூமியை சுற்றி வருவதாக இருந்துச்சு அப்படின்னா, பூமி இப்போ வெள்ளி வந்து பூமியை சுற்றி வருவதாக இருந்தது, சூரியனை சுற்றி வர்றப்ப இந்த மாதிரி இருக்கும். பூமியை சுற்றி வருவதாக இருந்துச்சுன்னா வெள்ளியோட குமிழ் வடிவத்தை நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, காண இயலாது. குமிழ் வடிவம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியாது பூமியை சுற்றி வர்றப்ப. வெள்ளி சூரியனை சுற்றி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். பூமியை சுற்றி வர்றப்ப பார்க்க முடியாது. இந்த உறுதியான இந்த ஆதார சான்றுகளில் தான் வெள்ளி வந்து சூரியனை சுற்றி வருகிறது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டது. சூரிய மைய மாதிரி கொள்கையில் வெள்ளி வந்து எதை சுற்றி வருகிறது, சூரியனை சுற்றி வருகிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுங்க. வெள்ளி சூரியனை சுற்றி வருவதனால தான் நம்ம என்ன பண்ண முடியல, பூமியிலேருந்து வெள்ளியை வந்து பார்க்க முடியல. சரியா? நல் நைட்டு நள்ளிரவில் அந்த அதை நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, வானத்தில் பார்க்க முடியாது. அதுதான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தொலைநோக்கி வந்திருக்கு. அது மாதிரி நிறைய நவீன கருவிகள்லாம் பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, வானியலாளர்கள் வந்து நிறையா கிரகங்கள்லாம் ஆராய்ச்சி செய்கிறாங்க. அந்த ஆராய்ச்சி அந்த சேகரிக்கப்பட்ட அந்த சான்றுகள் மூலமாக அனைத்து கிரகங்களுமே சூரியனை சுற்றி தான் சுழலுது அப்படிங்கிற சான்று வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா கிரகங்களுமே எதை சுற்றி வருகிறது? சூரியனை சுற்றி தான் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய சான்றுகள் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. கலீலியோ இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா ஐஎஸ்ஆர்ஓ, நாசா, ரஷ்ய விண்வெளி நிறுவனம் இந்த மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஆகியவற்றின் சூரிய மண்டலம் அதற்கு அப்பாற்பட்ட ஆராய்ச்சிகளை பார்த்து ரொம்ப வியந்திருப்பார். ஏன்னா இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நவீனத்தில் நிறைய டெவலப் ஆயிடுச்சு. இப்போ வந்து விண்மீன்களை வேறு விண்மீன்கள் நிறைய வேறு விண்மீன்களை சுற்றியும் கோள்கள் புறக்கோள்கள் இருப்பதாக கண்டறி கண்டறியப்பட்டுள்ளன. இப்போ வந்து என்ன கண் கண்டுபிடிச்சிருக்காங்க, வேறு விண்மீன்களை சுற்றி நிறைய கோள்கள் புறக்கோள்கள் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் சூரியனை சுற்றி மட்டுமல்லாமல் பிரபஞ்சம் முழுவதும் இந்த கோள் அமைப்புகள் இருப்பது வந்து நிரூபணமாகியிருக்கு. அந்த கோள்களில் இப்போ கண்டுபிடிச்ச அந்த கோள்களை ஏதாவது வாழ்க்கை இருக்கலாம், சில மனிதர்கள் வந்து அங்கே பகுத்தறிவுள்ள உயிர்கள் வாழ்வதாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரபஞ்சத்தை வந்து ஆராய்ந்து பார்க்குறாங்க. நிறைய ஆராய்ந்து பார்க்குறப்ப நிறைய அற்புதமும் அது உற்சாகமாகவும் அவங்களுக்கு வந்து இருக்குது. நிறைய இது தகவல் வந்து கிடைக்கிது. சரியா? இப்போ பிரபஞ்சத்தின் தோற்றம் அடுத்து. பிரபஞ்சம், அண்டம், அது உலகம் எல்லாமே ஒன்று தான், ஒரே மீனிங் தான். இதோட தோற்றம் வந்து எப்படி தோன்றுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். தோற்றம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களோட பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பில் பல பிரிவுகள் இருக்கும். ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு, ஆ பிரிவு, இ பிரிவு, இ பிரிவுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பிரிவுகள்லாம் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு பல வகுப்புகள் வந்து இருக்கும். அந்த வகுப்புகளில் இருந்தால் பிரிவுகள் இருக்கும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து என்னது, ஒரு பள்ளியை வந்து உருவாக்குது. அதே மாதிரி தான் நம்ம சூரியன் அப்படிங்கிற சூரியனும் என்ன பண்ணுது, சூரியன் வந்து பல கிரகங்களை இந்த மாதிரி பல வகுப்புகள் பிரிவுகளை கொண்டது தான் பள்ளின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிறது பள்ளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சூரியன் வந்து பல கிரகங்களை கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம், தெரிஞ்சுக்கோங்க. இது பல கிரகங்களை கொண்ட நட்சத்திரம் தான் சூரியன். இது வந்து கோடிக்கணக்கான விண்மீன்கள் வந்து இதில் வந்து இணைந்திருக்குது. அதுதான் விண்மீன் திரள். விண்மீன் திரள் அப்படின்னா என்னன்னா கோடிக்கணக்கான விண்மீன்கள் வந்து இணைந்திருப்பது விண்மீன் திரள். நமது விண்மீன் திரளின் பெயர் என்ன? பால்வழி திரள். சரியா? பால்வழி திரள் போலவே பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான விண்மீன் திரள்கள் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இது எல்லாம் எப்படி தோன்றுச்சு, இந்த விண்மீன் திரள்கள்லாம் எப்படி தோன்றுச்சு, இது வந்து அங்கே ஏற்கனவே அங்கேயே இருந்துச்சா இல்லை அதோட தோ ஏதாவது தொடக்கம் இருக்குதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்குறாங்க. மற்ற விண்மீன் திரள்களை நம்ம உற்று நோக்கிறப்ப நம்ம விண்மீன் திரள் வந்து பால்வெளி திரள். அப்போ மற்ற விண்மீன் திரளை நம்ம வந்து உற்று நோக்கிய போது ஒரு வித்தியாசமான நிகழ்வுகள் வந்து இருந்துச்சு. அதாவது எல்லா விண்மீன் திரள்களும் பார்த்தோம் அப்படின்னா நம்மிடமிருந்து விலகி செல்வது போல தோன்றின. நம்ம பார்க்குறப்ப அந்த வானத்தில் வர அந்த விண்மீன் திரள்கள்லாம் இருக்குல்ல, அந்த பால்வெளி திரள், நம்ம விண்மீன் திரள் பால்வெளி திரள், ஆனால் மற்ற விண்மீன் திரள்களை நம்ம விட்டு விலகி செல்வது போலவே இருந்துச்சு. ஏன்னா மேலும் தொலைவில் உள்ளவை விரைவாக நகர்வது போலவும் தோன்றுச்சு. ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் வேக வேகமாக நகர்ற மாதிரி தோன்றுச்சு. இந்த பிரபஞ்சத்தோட கட்டமைப்பு, அந்த பரிணாம வளர்ச்சி பற்றி ஆராயும் நிபுணர்கள் வந்து விஞ்ஞானிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த காலத்தில் ஒரு கட்ட கடந்த காலத்தில் ஒரு கட்டத்தில் இவை எல்லாமே ஒரு புள்ளியாக தான் இருந்துச்சு என்னமோ, அதுக்கப்புறம் தான் விரிவடைய தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அதாவது ஒரு புள்ளி ஒரு புள்ளி இருக்கும், அந்த ஒரு புள்ளியில் பருப்பொருள் வந்து ஒரு பருப்பொருள் வந்து குவிந்து அங்கிருந்து விரிவடைய தொடங்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் பெருவெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பெருவெடிப்புன்னா என்னென்னா, ஒரு புள்ளியில் பருப்பொருள் குவிந்து ஒரு இடத்துல குவிஞ்சிருக்கு, ஒரு புள்ளி இருக்கும், அந்த குவிந்தது என்னது விரிவடையுது. அந்த விரிவடையக்கூடிய நிகழ்வு தான் பெருவெடிப்பு, வெடிக்கிறது. இப்போ நம்ம கூடிய நம்ம பார்க்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தின் தோற்றமாக இது வந்து கருதுறாங்க. நான் பிரபஞ்சம் வந்து ஒரு பெரு வெடிப்பு மூலம் தான் தோன்றுது, ஒரு புள்ளியிலிருந்து தான் தோன்றியது அப்படிங்கிறது கருதுறாங்க. இங்கே பாருங்க, இதான் பிரபஞ்ச தோற்றம். ஒரு புள்ளி அப்படிங்கிறது ஒருமைத்தன்மை. இங்கே ஒரு புள்ளியிலிருந்து அந்த பருப்பொருள் வந்து வெடித்து பிரபஞ்சம் வந்து தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரபஞ்ச தோற்றத்தை குறித்து இந்த கோட்பாடுகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பெருவெடிப்பு கோட்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இந்த பெருவெடிப்பு கோட்பாடு தான் இன்றைக்கி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதாவது இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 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 கோட்பாட்டின்படி, இப்போ இந்த பெருவெடிப்பு கோட்பாடு இருக்குல்ல, இந்த கோட்பாட்டின்படி விண்வெளி மற்றும் நேரம் வந்து சுமார் பதினாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக வெளியிடப்பட்டன. இது வந்து என்னது, விண்வெளி மற்றும் அந்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா, அந்த நேரம் வந்து சுமார் பதினாலு மில்லியன் ஆண்டுகள் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக வெளியிட்டன. அதே நேரத்தில் அந்த முழு பிரபஞ்சமும், அதாவது முழு உலகம், அந்த அண்டமும் குண்டூசி தலையை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சிறியதாக ஒரு குமிழின்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து கற்பனை செய்யக்கூடிய எதை விட சூடாகவும் எப்படி இருந்துச்சா, நம்ம கற்பனையே செய்யக்கூட முடியாத அளவுக்கு அது எப்படி இருக்கும், சூடாகவும் இருந்திருக்குது, அடர்த்தியாகவும் இருந்திருக்கு அந்த ஒரு புள்ளியில். அது வந்து திடீரென விரிவடைஞ்சிருக்குது. அந்த விரிவடைஞ்சதுலேருந்து தான் பிரபஞ்சம் தோன்றி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம், வெளி மற்றும் பருப்பொருட்கள் அனைத்தும் இந்த பெருவெடிப்பிலிருந்து தான் தோன்றி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து வானியல் கருத்தாளர்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க. ஒரு நொடியின், அதாவது ஒரு நொடி, ஒரு செகண்டு, நம்ம வந்து ஒரு கண் கை நொடி இருக்குது, அந்த ஒரு நொடியின் ஒரு அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி நேரத்திற்குள்ளே தான் ஒரு சிறிய ஓர் அணுவை விட சிறிய, மிகச்சிறியது தான் அணு தான் நம்ம படிச்சிருப்போம். அந்த அணுவை விட சிறிய அளவிலிருந்து விண்மீன் திரளை விட பெரிய அளவாக வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு புள்ளியிலிருந்து ஒரு பருப்பொருள் இதுலேருந்து வெடித்து பெரிய அளவில் விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற கருத்து தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு அற்புதமான விகிதத்தில் இது வந்து வளர்ந்து கொண்டே இருந்துச்சு.
அது விரிவடைந்து கொண்டே இருந்துச்சு. அடுத்து மூன்று நிமிடங்களில் அந்த டைமில் அந்த மூன்று நிமிடங்களில் பார்த்தோம் அப்படின்னா வெப்பநிலை வந்து ஒரு பில்லியன் டிகிரி செல்சியஸ் வந்து குறைந்துருச்சு. அப்புறம் மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு பிரபஞ்சம் வந்து மூவாயிரம் டிகிரிக்கு குளிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று நிமிடங்களில் ஒரு பில்லியன் டிகிரி செல்சியஸ் குறைஞ்சிருக்கு. இப்போ எந்த அளவுக்கு அது வெப்பமாக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு பிரபஞ்சம் மூவாயிரம் டிகிரி குளிர்ச்சி அடைந்தது. இதில் அணு உட்கருக்கள் இறுதியில் பார்த்தோம் அப்படின்னா அணுக்களை வந்து உருவாக்குறதுக்கு எலக்ட்ரான்களை கவர்ந்தன. அணுக்களை உருவாக்க அணு உட்கருக்கள் என்ன பண்ணுச்சு? அணுக்களை உருவாக்குறதுக்கு எலக்ட்ரான்கள் இருக்கும்னு அந்த எலக்ட்ரான்களை கவர்ந்தன. பிரபஞ்சம் அந்த தோன்றிய அந்த கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் வந்து கூட்டமாக இருந்துச்சு. ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் எப்படி இருந்துச்சு? கூட்டமாகவே இருந்துச்சு. அந்த ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் வந்து பெரும் கூட்டங்கள் வந்து படிப்படியாக என்ன பண்ணுது? இருண்ட அடர்த்தியான இடங்களுக்கு இழுக்கப்பட்டுச்சு. அந்த இழுக்கப்பட்டதுக்கப்புறம் முதல் விண்மீன் திரள்கள் இன்று காணப்படும் விண்மீன் முதல் விண்மீன் திரள்கள் இப்போ காணப்படும் விண்மீன்கள் மற்றும் எல்லாம் இந்த மாதிரி தான் உருவாகுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரபஞ்சத்தில் மூணு லட்சம் ஆண்டுகள் நடந்த எதையும் நம்மளால் பார்க்க முடியாது. அதில் அணு துகள்கள் குறித்த அறிவிலிருந்தும் கணினி மாதிரிகள் இந்த வாயிலாகவும் விஞ்ஞானிகள் வந்து இதை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க. பெருவெடிப்பு, அந்த பெருவெடிப்பு சொன்னோம்ல, அந்த பெருவெடிப்பின் ஒரே நேரடி ஆதாரம் என்ன அப்படின்னா காஸ்மிக் நுண்ணலை பின்னணி அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய விண்வெளியில் உள்ள ஒரு மங்கலான பிரகாசத்தை தான் சொல்கிறாங்க. மில்லியன் மில்லியன் ஆண்டுகள் கடந்த பிறகும் மில்லியன் ஆண்டுகள் கடந்த பிறகு அடர்த்தியான பகுதிகள் அந்த இருக்கக்கூடிய நம்ம இப்போ எலக்ட்ரான்களை வந்து ஈர்த்துச்சு நம்ம சொல்கிறோம். அந்த அடர்த்தியான பகுதிகள் நோக்கி தான் இந்த இது அப்சர்வ் பண்ணுச்சு அந்த அணுக்கள். அந்த அடர்த்தியான பகுதிகள் வந்து அதிக ஈர்ப்புடன் இருந்துச்சு. அதிக ஈர்ப்புடன் இருந்ததால் என்ன பண்ணுச்சு? பொருள்களை வந்து இழுத்துச்சு, அப்சர்வ் பண்ணுது. அந்த பொருள்களை வந்து எனது அடர்த்தியான பகுதிகள் அதிக ஈர்ப்புடன் இரு அட்ராக்ட் பண்ணுறக்கூடிய அந்த இது அதிகமாக இருந்தனால என்னது பொருள்களை வந்து இழுத்துச்சு. இறுதியாக பார்த்தோம் அப்படின்னா பெருவெடிப்பிற்கு சுமார் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த பெருவெடிப்பு நிகழ்ந்துச்சுல, பெருவெடிப்பிற்கு சுமார் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு தான் முதல் விண்மீன்களை உருவாக்குவதற்கு ஏற்றாற் போல அந்த வாயு வந்து எப்படி இருந்துச்சு? முதல் விண்மீன்கள் வாயு வந்து சூடாகவும் அடர்த்தியாகவே இருந்துச்சு. சரியா? இந்த வாயு வந்து எப்படி இருக்கும்? சூடாகவும் அடர்த்தியாக இருந்துச்சு. புதிய விண்மீன்கள் வந்து இன்றைய பிரபஞ்சத்தில் உருவாவதை விட பத்து மடங்கு அதிகமான விகிதத்தில் இது வந்து பிறந்துச்சு.
விண்மீன்களின் பெரிய திரளானது விரைவில் முதல் விண்மீன் திரள் ஆக மாறியது. விண்மீன்கள்லாம் சேர்ந்து என்னது ஒரு முதல் விண்மீன் திரளாக மாறியது அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே கட்டத்தில் கொடுத்துருக்காங்க பாரு, ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி மற்றும் சக்தி வாய்ந்த தரையை அடிப்படையாக கொண்டு தொலைநோக்கிகள் வந்து தற்போது பிக் பாங்கிற்கு சுமார் ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு உருவாக்கப்பட்ட விண்மீன் திரள்களை கண்டுபிடிச்சு வர்றாங்க. இந்த சிறிய விண்மீன் திரள்கள் பார்த்தோம் அப்படின்னா இன்றைய விண்மீன் திரள்களை விட மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு. மோதல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இயல்பானதாக இருக்கும். இதில் வந்து இரண்டு தீ பிளம்புகள் வந்து ஒன்றையொன்று நோக்கி நகர்றப்ப ஒரு பெரிய விண்மீன் திரள்கள் வந்து இணைக்கப்பட்டன. நமது பால்வழி மண்டலம் வந்து இந்த விதமாக தான் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பிரபஞ்சத்தோட அடிக்கட்டமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமது வட்டாரத்தில் உள்ள நிறைய வீடுகள் வந்து இருக்கும். நிறைய வீடுகள் ஒரு கிராமமாகவோ அல்லது ஒரு நர நகரமாகவோ இருக்கும். இந்த மாதிரி பிரபஞ்சம் வந்து என்னது விண்மீன் திரள்களால் உருவாக்கப்பட்டது. நம்ம பிரபஞ்சம் எப்படி உருவாக்கப்பட்டது? விண்மீன் திரள்களால் உருவாக்கப்பட்டது. நமது வீடுகளில் இருக்கக்கூடிய அறைகள் மரச்சாமான்கள் போல விண்மீன்களில் என்ன இருக்கும்? விண் இதில் என்ன இருக்குது பிரபஞ்சத்தில்? அந்த விண்மீன் திரளில் பிரபஞ்சத்தில் விண்மீன்கள், கிரகங்கள், விண்கற்கள் மற்றும் எரிகற்கள் போன்ற பல விண்மீன் பொருள்கள் வந்து நம் பிரபஞ்சத்தோட கட்டுமான பொருட்களாக கூறுகளாக இருக்குது. பிரபஞ்சத்தின் கட்டுமான கூறுகள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விண்மீன்கள், கிரகங்கள், விண்கற்கள், இந்த மாதிரி எரிகற்கள், இந்த மாதிரி பல விண்மீன் பொருட்களை நம்ம சொல்லலாம். இப்போ உங்களுக்கு தெரியாத பகுதியில் நம்மளுக்கு இது ரொம்ப முக்கியமானது, இது தெரிஞ்சுக்குங்க. வானியல் அலகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி தூரம் தான் வானியல் அலகு. பூமி இருக்குது, சூரியன் இருக்குது. அந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலுள்ள சராசரி தூரம் தான் எனது வானியல் அலகு. இது வந்து வா ஆ இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் ஏயுன்னு சொல்லுவாங்க, அஸ்ட்ரானமிக்கல் யூனிட். இதில் வந்து வா ஆன்னு சொல்கிறோம், இந்த அலகால குறிக்கிறாங்க. ஒரு வானியல் அலகு அப்படிங்கிறது ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர். இது நம்மளுக்கு முக்கியமானது, தெரிஞ்சுக்குங்க. ஒளியாண்டு அப்படின்னா ஒரு ஒளியானது ஒளியானது ஒரு வருடத்தில் கடந்த தூரம் ஒளியாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஓ அப்படின்னு குறிப்பாங்க. ஓ ஒரு ஓ ஆங்கிறது ஒன்பது புள்ளி நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். அடுத்து விண்ணியல் ஆரம் அப்படின்னா என்னது? ஒரு விண்ணியல் ஆரம் என்பது வானியல் அலகானது ஒரு ஆர வினாடி கோணத்தில் ஏற்படுத்தும் தொலைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிசி அப்படிங்கிறத குறிக்கிறாங்க. ஒன் பிசி அப்படிங்கிறது என்னன்னா மூன்று புள்ளி இரண்டு ஆறு ஒன்று ஐந்து ஒளி விண்ணியல் ஆரம், இந்த ஓ ஆன்னு நம்ம சொல்லுவாங்க. சரியா? இதை குறிக்கிறப்ப மூன்று புள்ளி ஜி பூஜ்ஜியம் ஒன்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர் இது. சரியா? ஒளி ஆண்டு, ஓ ஆண்டு.
ஓ ஆனா இது தெரிஞ்சுக்குங்க. அடுத்து விண்மீன் திரள்கள் பார்க்கலாம். அதாவது ஈர்ப்பு விசையால் சேர்க்க அந்த ஈர்ப்பு விசையால் சேர்க்கப்பட்ட அந்த விண்மீன்கள், அந்த விண்மீன் குழுக்கள் மற்றும் விண்வெளி பொருள்கள் ஒரு பெரிய தொகுப்பை வந்து உருவாக்கும். அதுதான் விண்மீன் திரள் அப்படின்னு சொல்கிறோம். பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான விண்மீன் திரள்கள் வந்து இருக்குது. விண்மீன் திரள்கள் விட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் முதல் பத்தாயிரம் விண்ணியல் ஆரம் வரை இருக்குது. நமக்கு ஒரு வட்டாரத்தில் பல்வேறு வகையான வீடுகள் இருக்கிற மாதிரி விண்மீன் திரள்களையும் பல வகைகள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ விண்மீன் திரள்களின் வகைகள் வந்து சுருள் வடிவத்தில் இருக்கலாம், நீள்வட்டத்தில் இருக்கலாம், கோடிட்ட சுருள் மற்றும் ஒழுங்கற்ற வடிவத்தில் இந்த பல்வேறு வகையில் வந்து விண்மீன் திரள்கள் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சுருள் விண்மீன் திரள்கள். சுருள் விண்மீன் திரள்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விண்மீன்கள் வாயு மற்றும் தூசி ஆகியவற்றை கொண்ட ஒரு தட்டையான சுழலும் வட்டு தான் என்னதுன்னா சுருள் விண்மீன் திரள்கள். இது நம்மளுக்கு கேள்விகள் வரலாம், பார்த்துக்குங்க. இதன் மத்தியில் என்ன இருக்கும்? மத்தினா என்ன? நடுவே மையப்பகுதியில் நட்சத்திர செறிவு காணப்படும். இவை பெரும்பாலும் விண்மீன்களின் மிகவும் மங்கலான ஒளிவட்டத்தால் சூழப்பட்டு காணப்படும். நடுவிலிருந்து முனை வரை நடுவிலிருந்து முனை வரை சுருண்ட சக்கரம் போன்ற அமைப்பை கொண்டதால் இவை சுருள் விண்மீன் திரள் அப்படின்னு சொல்கிறோம். சுருள் கரங்கள் வந்து புதிய நட்சத்திர கூட்டத்திரள்கள் அப்படின்னு சொல்கிறோம். புதிய சூடான பல விண்மீன்களின் தொகுப்பாகையால் சுற்றுப்புறத்தை விட ஒளி மிகுந்து இது வந்து காணப்படுது. இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் சுருள் விண்மீன் திரள். அடுத்து நீள்வட்ட விண்மீன் திரள்கள். நீள்வட்ட பகு வடிவத்தில் இருக்கக்கூடியது. அதாவது ஒரு நீள்வட்ட விண்மீன் திரள் அப்படின்னா என்னென்னா, ஏறத்தாழ நீள்வட்ட வடிவம் மற்றும் ஒரு மென்மையான உருவமுடைய ஒரு வகை விண்மீன் திரள் தான் நீள்வட்ட விண்மீன் திரள். இதில் சுழல் விண்மீன் திரள்களை போல இல்லாமல் நீள்வட்ட விண்திரள்கள் வந்து மூன்று பரிணாமங்களை கொண்டு காணப்படுது. கட்டமைப்பற்ற, மையத்தில் சீரற்ற சுற்றுப்பாதையில் உள்ள விண்மீன்களை இது வந்து கொண்டிருக்கு. இவை சுழல் விண்மீன் திரள்கள் காணப்படுவதை விட அதிக வயதுடைய விண்மீன்களை வந்து உள்ளடக்கியது நீள்வட்டம் விண்மீன் திரள். அதிக எண்ணிக்கையிலான கோள் கொத்துக்களால் நீள்வட்ட விண்மீன்கள் வந்து சூழப்பட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், அதோட படத்தை பார்த்துக்குங்க. அடுத்து கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். கோடிட்ட கோடிட்டனா அது ஒரு கோடு. அப்போ ஒரு கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் அப்படின்னா என்னென்னா, விண்மீன்களான குறுக்கு கோடு கொண்ட ஒரு சுருள் விண்மீன் திரளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறுக்கு கோடு வந்து அதில் இருக்கும். விண்மீன் திரள்களான குறுக்கு கோடு கொண்ட ஒரு சுருள் தான் விண்மீன் சுருள் விண்மீன் திரள்னு சொல்கிறோம். அனைத்து சுருள் விண்மீன் திரளும் மூன்றில் ரெண்டு பங்கு அல்லது மூன்றில் ஒரு பங்கு என்ற அளவில் குறுக்கு கோடு வந்து காணப்படும். நம்ம சூரிய மண்டலம் அமைந்திருக்கும் பால்வழி திரளானது கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் அப்படிங்கிறத வகைப்படுத்தியிருக்காங்க.
இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான். சரி, இதுதான் ஒழுங்கற்ற. அடுத்து ஒழுங்கற்ற விண்மீன் திரள் அப்படின்னு பார்க்கலாம். சுழல் மற்றும் நீள்வட்ட விண்மீன் திரள்களை போன்ற ஒழுங்கான வேறுபாட்டு அமைப்பினை ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் வந்து பெற்றிருக்கல. இதில் வந்து ஒழுங்கான வேறுபாட்டு அமைப்பு கிடையாது. பார்வைக்கு வந்து ஒழுங்கற்றதாகவும் மையப்பகுதியில் தடித்தோ அல்லது சுருண்டோ காணப்படுவதில்லை. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன் திரள்களில் நான்கில் ஒரு பங்கு இந்த வகையானதாக காணப்படுது. சில ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலத்தில் சுழல் அல்லது நீள்வட்ட விண்மீன் திரள்களாக இருந்தாகவும், ஆனால் ஒரு சீரற்ற வெளிப்புற ஈர்ப்பு சக்தியில் இவை உருமாற்றம் பட்டிருக்கும். அதாவது வெளிப்புற சக்தியினால் இது என்னது ஈர்க்கப்பட்டு உருமாற்றம் பெற்றிருக்கும், அதோட உருவத்தில் மாற்றங்கள் இருக்கும். இது மாதிரி வானியல் நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் ஏராளமான என்ன இருக்கும் அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாயு மற்றும் தூசி வந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க பாருங்கள், இதுதான் ஒழுங்கற்ற விண்மீன் திரள். சரியா? அடுத்து பால்வழி திரள் இருக்குது. இந்த பகுதியை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாடத்திற்கான உங்களுக்கு வினாக்களுக்கான விடை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அனைத்து பாடத்திற்கும் நம்ம விடை விடை போட்டாச்சு. அனைத்து பாடத்திற்கான வினாக்களுக்கான விடைகள் போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.